ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீனியை பற்றி ஒரு அன்னதான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஏன்னா நம்ம அவ்வளோ பேருக்கெல்லாம் சாப்பாடு போட முடியாது. அதனால் ஒரு ஸ்பூன் சீனியை வச்சு எந்த மாதிரி அன்னதானம் பண்ணலாம் சொல்லி பார்க்கலாம். வீடியோ முழுசாக பாருங்கள், தெரியும் எப்படின்னு சொல்லி. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய எறும்பு இருக்குது. இந்த மாதிரி கார் பார்க்கிங்லாம் நிறைய எறும்பு கூடு கட்டி இருந்துச்சு. அந்த மாதிரி எறும்புக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கு நான் வந்து அரை ஸ்பூனு, ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன் அந்த மாதிரி சீனி ஒரு பவுலில் எடுத்துகிட்டு டைம் கிடைக்கிறப்பலாம் டெய்லியும்டா எப்படி இந்த குருவிகளுக்கு அரிசி பருப்பு பயிர் போடுறேன்னா அது மாதிரி வந்து இவங்களுக்கு 2 ஸ்பூன் எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருவேன் சீனியை. அதே மாதிரி எங்கள் வீட்டு தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா சம்பு இருக்குது, நெல்லிக்காய் மரம், மாங்காய் மரம், கொய்யா மரம்லாம் இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு இந்த மாதிரி எறும்பு சேப்பெரும்பு நிறைய கூடு கட்டும். டெய்லி இந்த மாதிரி எறும்பு போயிட்டுருக்கும் தோட்டத்து பக்கம். சரி அதுகளுக்கு உணவளிக்கலாம் சொல்லிட்டு தான் நான் வந்து சீனி போடுவேன் எப்போயுமே டெய்லி. சரி அதுக்கு பற்றி தான் ஒரு வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு பண்ணிகிட்ருக்கேன் நான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் இருக்கலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கு எங்கள் வீட்டு மாமரம் கொய்யா மரத்தில் இந்த மாதிரி சேப்பு எறும்பு சூன்னு சொல்லுவாங்க, அது நிறையா இருக்குது, அதுக்கும் போடுவேன். ஏன்னா இருக்கிறதுலே பெரியதான அன்னதானம் சொல்லுவாங்க. நம்ம 2 பேருக்கு சாப்பாடு வாங்க முடியாதாலும் ஒரு அரை ஸ்பூன் சீனி இருந்தால் இவங்களுக்கு போடலாம். எறும்புக்குண்டே ஒரு கோயில் இருக்குது, அது உங்களுக்கு தெரியுமா தெரியல, கோயிலுக்கு போனவங்களுக்கு தெரியும். எறும்பீஸ்வரர் கோயில்னு சொல்லி திருவெறும்பூர்ன்ற ஊரில் வந்து இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ எறும்புக்கு ஒரு கோயிலே இருக்குன்னா பார்த்துங்க எந்த அளவுக்கு எறும்போட மகிமை இருக்குன்னு சொல்லி. அது தெரியாதனால தான் எல்லாம் மருந்து பொடி போட்டாங்க. இது வந்து வெளியில் இருக்க சொன்னேன். நீங்கள் வீட்டில் இருந்தால் கூட எறும்பெல்லாம் கூட்டி வெளியே வச்சுட்டு சீனி போட்டிங்கன்னா எல்லாம் அங்கேயே போயிடுவாங்க. வீட்டிலேருந்து குட்டியை சேர்ந்தாலும் கடிக்க மாட்டாங்க, இந்த மாதிரி டிஸ்டர்பும் பண்ண மாட்டாங்க. அதனால தான் இந்த ஒரு எறும்பு வீடியோ நீங்கள் மருந்து போட வேணாம் சொல்லி தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன் நான். கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நான்லாம் சீனி போடுறேன் பார்த்தீங்களா. ஏன்னா எறும்புக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்குங்க, அவ்வளோ அழகாக வேலை செய்யும் நம்மளுக்கு. நம்ம எல்லோரும் பார்த்தீங்கன்னா நம்ம கர்மா கழியிறதுக்காண்டி தான் மறுபிறவியே எடுத்திருக்கோம். அதனால் கர்மா நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கரையணுமா இந்த மாதிரி நீங்கள் எறும்புகளுக்கு சின்னதாக ஒரு அரை ஸ்பூன் சீனி இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி போட்டுகிட்டே இருக்கலாம்.
வா.
இது வந்து கம்மியாக தானே ஆகும் காசு உங்களுக்கு. அரை ஸ்பூன் சீனி எவ்வளோ இருக்க போகுது. ஏன்னா அரை ஸ்பூன் சீனி வந்து எப்பயுமே உங்கள் வீட்டில் இருக்கும். அதனால தான் வந்து இந்த சீனியோட டிப்ஸ் உங்களுக்கு நான் சொன்னேன். எங்கள் ப்ரௌனி செல்லம் கூடயே தெரியும், அதான் சவுண்டு கொடுத்துட்டே போட்டுட்ருக்கேன் நான். இதுகளுக்கு இந்த மாதிரி வந்து கர்மா கழியிறதுக்காண்டி வந்து 7 7 ஜென்மத்துக்குள்ளே கர்மாலாம் கழியும். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கூட்டி போட்ட எறும்பு எல்லாம் கொய்யா மரத்துலேருந்து வரும்.
இல்லைங்க எங்கள் வீட்டில் எறும்பு இல்லைன்னா நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டோ உங்கள் பசங்களை வெளியே எங்கிட்ட எறும்பு இருக்குன்னு பார்த்தாங்கன்னா அங்கே கூட கொண்டு போய் ஒரு அரை ஸ்பூன் சீனி ஒரு ஸ்பூன் சீனியை நீங்கள் தூவி விட்டு வரலாம்.
கூட்டி போட்டு ஏறு ஏறு.
அந்த மாதிரி கூட போடலாம், என்ன கிழமைனாலும் போடலாங்க.
வாடா.
எறும்பு வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சேவிங் சுறுசுறுப்பாக சேவிங் ஆகும். அண்ட் ப்ளஸ் கர்மாவும் கழிய ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. இந்த மாமரத்துலலாம் கூடு கட்டு பார்த்தீங்களா, அந்த சேவப்பரும்பு சூ எறும்புன்னு சொல்லி அதுக்கெல்லாம் தான் காம்பவுண்டில் ஏறி வருவாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சீனி போடுவேன். நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு அரை ஸ்பூனாச்சும் சீனி போடுங்க இந்த மாதிரி.
அந்த அளவுக்கு வந்து நம்மளால் அன்னதானம் பண்ண முடியல, இந்த அளவுக்காச்சும் நம்ம அன்னதானம் பண்ணலாம். நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் நம்ம கர்ம கடனை கழிக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் சீனி இருந்தால் போதும்னு சொல்லி தான் இந்த மாதிரியான ஒரு டிப்ஸை உங்களுக்கு நான் சொன்னேன். நம்ம யூஸ் பண்ணுற டிப்ஸை சரி 4 பேருக்கு தெரியட்டும் சொல்லி தான் போட்டேன் நான். உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கர்ம கடன்களையும் மணி சேவிங் ஆகிறது உங்கள் கண்ணால் நீங்களே பார்க்கலாம்.
எவ்வளோ அழகாக தூக்கிட்டு ஓடுது பார்த்தீங்க, குடு குடுன்னு சொல்லிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு இன்னொருத்த கொடுத்துச்சு, அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அது கொண்டு போய் இன்னொரு எறும்புட்ட கொடுக்கும். இது வந்து ஒரு பக்கம் உங்களுக்கு சேவிங்கே ஆகும். உங்களுக்கு மணி இல்லை வேஸ்ட் ஆகுதுன்றீங்களே, அவங்களுக்குலாம் சேவ் ஆகும். பாருங்கள், இந்த எறும்பு தூக்கிட்டு போகுதா, அங்கே ஒரு எறும்பு தூக்கிட்டு போகுதா. இவங்க கொஞ்சம் தூரம் போட்டுன்னா அடுத்த எறும்புட்ட கொடுத்துருவாங்க. அந்த பார்த்தீங்களா, அந்த அதோட ஜோடி என்னன்னு தெரியல, வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க பாருங்கள். இந்த அதுக்கடுத்து இவங்க விட்டுட்டு வந்து திரும்பி இங்கே தானே இருக்குது சீனி, எனக்கு தெரியும் சொல்லி வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதை பாருங்க, 2 பேர் கொண்டு போகிறத பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது சொல்லிட்டு க்யூட்டாக. இன்னொரு எறும்பு ஒரே எறும்பு ஸ்பீடாக போயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய எறும்பு இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் போடலாம். உங்கள் வீட்டில் ஒரு அரை ஸ்பூன் சீனி இருந்தாலே போதும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ணா தான் நம்ம எப்பயும் சொல்லுவோம், உன் அம்மா சேலடி போகிற நம்ம 2 பேருக்காச்சும் வாங்கி கொடுங்க சொல்லி. இது வந்து நீங்கள் அரை ஸ்பூன் சீனி இருந்தால் போதும். எப்போ எப்போல்லாம் உங்கள் வீட்டு பக்கத்தில் எறும்பு இருக்கோ, வெளியே எங்கேயும் போகிற இடத்துல இருக்கோ, அங்கே நீங்கள் இந்த மாதிரி போட்டாலே போதும். பாருங்கள், ஒரே ஒரு எறும்பு சீனி தான், அதை எத்தனை எறும்பு பிடிச்சிட்டு போகிறாங்கன்னு சொல்லி. இப்போ இன்னும் நிறைய தெருக்கு பாருங்க. இங்கே ஃபுல்லாக இருக்காங்களே, எல்லா இடத்துல எடுத்துகிட்டு போவாங்க வரிசையாக வந்து. அவங்க இன்னும் கொண்டு போயிட்டே இருக்காங்க. அதை எடுத்து ஸ்கூட்டி கீழே கொண்டு போயிட்டாங்க. அந்த
இந்த மாதிரி எறும்புக்கு அன்னதானம் பண்ணி நீங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி எவர் கிரீனை யார் யார் ஃபாலோ பண்ணுறீங்க, எத்தனை பேருக்கு 1 வீக்கில் ரிசல்ட் வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. அப்போ தான் தெரியும் எவ்வளோ அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது நம்ம போட்ட வீடியோன்னு சொல்லி. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.